உடம்புல மண் தன்மை அதிகம் இருக்கு, உஷ்ணவாயு அதிகம் இருக்கு அப்படின்னா இயக்கத்துல இருக்கும்போது அது வேற மாதிரி பாதிக்கும், தியானத்துக்கு வரும்போது வேற மாதிரி பாதிக்கும்.
ம். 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 ம்.
இயக்கத்துல இருக்கும்போது பிளட் ஃப்ளோ நமக்கு ஜாஸ்தி ஆகும்.
ம்.
நடந்துகிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்க, நடக்கிறோம் ஓடுறோம் அப்படின்னா பம்பிங் ஜாஸ்தி ஆகும்.
ம். ம்.
இந்த பம்பிங் ஜாஸ்தி ஆகுது. ஒரு இடத்துல ஒரு பைப்ல வந்து தண்ணி வேகமா போகுது.
ம். ம்.
இப்போ ஏதோ ஒரு பம்ப் வச்சு நம்ம ப்ரெஷர் பண்ணி விடுறோம், அந்த தண்ணி வேகமா போகுது.
ம்.
ஒரு இடத்துல வந்து அடைப்பு இருக்கு, என்ன ஆகும்?
ம். அடைப்பு இருக்குன்னா போகாது, நல்லா தள்ளும். அந்த டியூப பிரஷரை வெடிக்க வைக்கிற மாதிரி அழுத்தம் விரிக்கும்.
ஆமா, முதல் கேஸ் முதல் கேஸ் அந்த அடைப்பு வந்து இது ஃபோர்ஸா தண்ணி போகும் நம்ம புஷ் பண்றதுனால.
ம். ம்.
இப்ப இயக்கத்துக்கு உடம்பு தூக்கத்துல இருந்து எழுந்து நம்ம இயக்கத்துக்கு வரும்போது அந்த ஹார்ட் ரேட் ஆற ஆரம்பிச்சிடும்.
ம்.
தூக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம பிபி வேற, நடக்கும்போது பேசும்போது இருக்கிற பிபி வேற,
ம். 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 ம்.
ஹார்ட்டினுடைய பீட்டிங்கே வேற, ரெண்டும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
இதுவே வந்து புஷ் பண்ற மாதிரி தான்.
ம்.
சரி, அப்ப அந்த பைப்ல வேகமா போறது
ம்.
அதால முடிஞ்சதுன்னா அந்த கிளாட் அடிச்சு தொல்லி வெளியே போயிடும்.
ம்.
இந்த பைப்ல இருக்கிற அடைப்பை இந்த கல்லை வந்து உருட்டி அடைச்சு வெளியில கொண்டு போயிடும்.
ம். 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 ம்.
நமக்கு அது எப்படின்னா நமக்கு வந்து மலஜல வாசல் வழியே வெளியில வரும், சின்னதா இருந்தா.
ம். ம்.
அது அந்த ஃபோர்ஸ் வந்து சரியா இருந்து ஃபோர்ஸ் இருக்கு, அந்த ஃபோர்ஸுக்கு இதை தள்ளக்கூடிய கெப்பாசிட்டி இருந்துச்சுன்னா தள்ளிட்டு வெளியே வந்துடும்.
ம். ம். ம்.
முதல் கேஸ். இந்த ஃபோர்ஸ் பத்தலைன்னா
ம். ம்.
ஃபோர்ஸ் பத்தலைன்னா என்ன பண்ணும்?
சரி.
அங்க போய் தங்கிட்டு தேங்கிக்கும்.
ம்.
அப்பதான் பெயின் வரும், அதாவது பொருத்தக்கூடிய வலி வரும்.
ம். ம்.
இது ரெண்டாவது கேஸ்.
ம்.
பொறுக்கக்கூடிய வலி வரும், அந்த இடத்துல வீக்கம் தெரியும்.
ஓகே.
பைப்பை வந்து நரம்புன்னு வச்சுக்கோங்க, நரம்பு வந்து விரியும் சுருங்கும் இல்ல.
ம். ஆமா சார்.
பிவி பிவிசி பைப் தான் விரியாது சுருங்காது, ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனா நரம்பு விரியும் சுருங்கும்.
ம்.
அப்போ ஒரு இடத்துல அந்த சாலிட் அடைபட்டு பிளாக் இருக்குன்னா இது போச்சுன்னா என்ன ஆகும்?
ம்.
அதை கரைக்க முடிஞ்சா கரைச்சு உடைச்சு அப்படியே தள்ளி கொண்டு வந்து நரம்புடைய முடிவுல கொண்டு வந்து விட்டுரும்.
ம்.
நரம்பு எந்த இடத்துல முடியும் அப்படின்னா வந்து சிறுநீரகத்திலே போய் முடியும்.
ம்.
சிறுநீரகத்திலேயும் மலவாயிலையும் போய் முடியும். எல்லா நரம்பும் கொண்டு வந்து ஏதோ ஒரு இடத்துல சேர்த்துரும்.
ம்.
அப்ப மழை வெளியே போயிடும்.
ஓகே.
ரெண்டாவது கேஸு, இது போய் அதை தள்ள முடியல அப்படின்னா இந்த இதுக்கு ஃபோர்ஸ் பத்தலை.
ம். ம்.
கல்லு பெருசு ஸ்ட்ராங்குன்னு இல்லை, இதுக்கு ஃபோர்ஸ் பத்தலை.
ம்.
அப்ப என்ன ஆகும்?
ம்.
அங்க போய் தேக்கமாயிட்டே இருக்கும். அந்த இடத்துல நிறைய வந்து நீரோ இந்த காத்தோ தேக்கமாயிட்டே இருக்கும்.
ம். ம்.
அந்த இடம் வீங்க ஆரம்பிக்கும். அப்ப பெயின் வரும். அது வெளியில போக வழி இல்லை. அப்ப அந்த இடத்துல வந்து வீங்கும்.
ம்.
சும்மாவே இருந்தாலும் பெயின் வரும், அசைக்கவே வேண்டியது இல்லை.
ம்.
இப்ப பேக் பெயின் இருக்கும்.
ஆ.
ஆ.
அதை கேட்டாலும் பேக் பெயின் இருக்கும். ஏன்னா நம்ம புஷ் பண்ணதுக்கு ஃபோர்ஸ் பத்தல, அந்த கல் ஸ்ட்ராங்குன்னு அர்த்தம் கிடையாதுங்க.
ம். ம்.
ஒன்றும் நரம்பு எக்ஸ்பேண்ட் ஆகல, நரம்பு எக்ஸ்பேண்ட் ஆகல, நரம்பு சுருங்கி விரியணும்னா வேக்யூம் வேணும், அதுக்கு உடம்புல உப்பு சத்து இருக்கணும்,
ம். ஓ.
உடம்பு அசிடிக்கே இருக்கணும்.
ம்.
அது நரம்பு சுருங்க உடம்பு அசிடிக் இல்லைன்னு அர்த்தம்.
ஓ.
விரிஞ்சு சுருங்கலையில அப்பான வாசல்ல.
ஆ, ஆமா சாமி.
ஆஹ் அப்போ அவங்க ஒருத்தவங்க வந்து டைரியா பேஷண்டா இருக்கிறாங்கன்னு வைங்க, நம்ம கிட்ட ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, ஆமா, அவங்களுக்கு வந்து என்னன்னா அவங்க பாடி அசிடிக் பாடி, அதாவது யூரின் வந்து ஹீட் ஆயிடும், யூரின்ல இருந்து ப்ரொடியூஸ் ஆகிற உப்பு உடம்புக்குள்ளேயே சேர்ந்துக்கும்.
ம். ஆமா சாமி. ம். ம்.
இப்போ இவங்க அசிடிக் பாடி, இதுக்கு இவங்களுக்கு வந்து லேசா ஃபோர்ஸ் கொடுத்தா போதும், ஏதோ ஒரு ஆசனா பண்ணாவோ பிளட் ஃப்ளோ லேசா தேண்டி விட்டா போதும், இருக்கிற மலதளத்தை வந்து அடிச்சுட்டு வெளியில வந்துடும்.
ம்.
ஏன்னா நரம்பு நல்லா விரிஞ்சு கொடுக்குது அவங்களுக்கு.
ம்.
இது ரெண்டாவது கேஸ்ல வந்து பெயின் வரும், கான்ஸ்டன்டா பெயின் இருக்கும்.
ம்.
நீங்க நடமாடணும்னு நினைச்சாவே முழிச்சிருந்தா பெயின் இருக்கும், தூங்குனா பெயின் இருக்காது.
கம்மி கம்மி.
ஏன்னா தூங்கும் போது அதனுடைய ஃப்ளோ குறையும், அப்ப அங்க போய் தேக்கமாகிற தண்ணியினுடைய அளவும் குறையும், அப்ப பெயின் ரிலீவ் ஆகும்.
ம். ஓகே.
ஆனா கண்ணு முழிச்சா வலி வந்துடும், கான்ஸ்டன்டா எல்லா நேரமும் இருக்கும் அந்த பிளாக் நீங்கிற வரைக்கும்.
ம். ம்.
சரி, இது கடைசி கேஸ்.
ஓகே.
அந்த இது ரெண்டாவது கேஸ் வலி கான்ஸ்டன்டா எப்பவுமே இருக்கும். மூணாவது கேஸ்ல வந்து
ம். ம்.
இந்த பிளாக் பெருசா இருக்கு,
ம்.
நரம்பு எவ்வளவு விரிஞ்சு கொடுத்தாலும் இந்த பிளாக் பெருசா இருக்கு, அல்லது நரம்பு விரிஞ்சு கொடுக்க முடியல அப்படின்னா என்ன ஆகும்?
ம். ஆ. உறிஞ்சி குடிக்க முடியல.
ம் நரம்பு விரிஞ்சு கொடுக்க முடியல அல்லது அந்த பிளாக் பெருசு, ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்.
பைப்ல ஒரு கல் இருக்கு, அந்த கல்லை வந்து நகர்த்தவே முடியாது, அட அடைச்சிருச்சு சுத்தமா.
ஓகே. ஆ. ஆ.
அப்ப என்ன ஆகும்?
அப்ப பைப்பு தான் வெளிய ரொம்ப வெளிய ஆரம்பிக்கும்.
வெடிச்சிரும்,
வாட்டர் வெடிச்சிடும். ம்.
டம்முன்னு அடி விழுகும் அங்க.
ம்.
இது தூக்கத்துல இருக்கும்போது பிளட் ஃப்ளோ குறையுமா?
ஆ, ஓகே சாமி.
குறைஞ்சாலும் நம்ம பிளட் ஃப்ளோ குறைஞ்சு போகும், குறைஞ்சாலும் அதை தாண்டி போக முடியாததுனால அதனால அங்கேயே அரெஸ்ட் ஆகி பிளட் நிற்கும்.
ம். ம்.
பிளட் எங்கெல்லாம் ஓடாம ஒடுக்கத்துக்கு வருதோ அங்க வந்து ஃப்ரீஸ் ஆகி உறைஞ்சு நின்றோம், கிளாட் ஆயிடும், அதுவும் சேர்ந்து
ம். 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 ம்.
இறந்துருவாங்க, தூக்கத்துல இறக்கு வந்துடும்.
ஓ.
இதே அடைப்புன்னு வேறு.
ம்.
இதே அடைப்பு எங்கதான் இல்லை, உங்களுக்கு காலில் கட்டி இருந்தாலும் இதே அடைப்பு அங்க உருவாகும், இதயத்துல அடைப்பு உருவாகும்.
ம். ஓகே.
ஏன்னா காலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் ஆயிட்டு பிளட்டு இதயத்துக்கு திரும்பி வரணும்.
ஆ.
இப்ப காலுக்கு போறது ஒரு பாயிண்ட் தாண்டி போக முடியல அப்படின்னா அங்க சேர்ந்து தேங்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த பைப்ல நிறைஞ்சு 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 எங்க ஆரம்பத்துல இருந்து தண்ணி வருதோ அந்த இடத்துக்கு திரும்பி வந்துடும்.
ம். ம். ம்.
நம்ம வீடு அலசி விடும்போது குழாயில தண்ணியை தள்ளி விடுவோம்.
ம்.
ஒரு சைடுல குழாய் வச்சிருப்பாங்க வீடு அலச போகும்போது வெளியே போறதுக்கு, அதுல மோதி திரும்பி வரும் பாத்தீங்களா தள்ளி விட்டா, அந்த மாதிரி திரும்பி இதயத்துக்கே வந்துடும் ரத்தம் எல்லாம்.
ஆ. ம். ஆமா சாமி.
இதயம் பெருசா வீங்கிக்கும்.
ஓ.
இதயம் பெருசா வீங்கிக்குச்சுன்னா நுரையீரல் விரியறதுக்கு இடம் இருக்காது, மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கும். இது அந்த இடத்துல தங்கிருது இல்ல, ஓவர்ஃப்ளோ ஆகி ரத்தம் வந்து இதயத்தை சுத்தி வெளியில வர ஆரம்பிச்சிடும்.
ஆ. ஓகே. ம்.
இது வெளியே வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அங்கேயே உறைஞ்சு அப்படியே தங்கிடும், அப்படியே நின்று அவ்வளோ ஹார்ட் ஸ்டாப் ஆயிரும்.
ஓ.
கார்டியாக் அரெஸ்ட். இது
ம்.
இது தூக்கத்திலே நடக்கும்.
ஓகே.
அடுத்தது நடமாடும் போது இப்ப வந்து பிபி ஜாஸ்தி ஆகும். அந்த ரத்தம் வேகமா ஓடும்ல அந்த பைப்புக்குள்ள, நம்ம நடமாடும் போது வேற ஏதாவது மருந்து சாப்பிட்டாலும் வேற எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணாலும் வெயிலுக்கு போனாலும் ஜாஸ்தியாகும்.
ம். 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 ம்.
இப்ப அந்த கிளாட்டை நகர்த்தவே முடியாது, என்ன பண்ணாலும் அவ்வளவு ஸ்ட்ராங்கா பெருசா இருக்குது,
ஓகே.
ஹார்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஃபோர்ஸா ரத்தத்தை தூண்டி விடுறோம், என்ன ஆகும்?
ம்.
போய் வேகமா போய் அடிக்குது,
ஆ இடிக்குதுன்னா நரம்பு தான் சாமி இது ஆகும், எக்ஸ்பேண்ட் ஆகும்.
நரம்பு விரியும், கிழிஞ்சு போயிடும்.
ஆ விரியும்.
ஆமா, இது வந்து இதயத்துல கிழிசல் விழுந்துரும், இதயம் ஓட்டையாயிடும்.
ம்.
ஓட்டையாயிடுச்சுனாலும் அங்கிருந்து ரத்தம் வெளியே வந்துடும். வெளியே வந்துச்சுன்னா அது ஃப்ரோஸ் ஆகி உறைஞ்சிரும்,
ஓகே.
அப்பவும் செத்துருவாங்க.
ம்.
இது cancer. இந்த அசைக்க முடியாத கட்டிக்கு பேரு cancer, அதாவது டியூமர்.
ஓகே. ம்.
முன்னாடி இருந்ததுல சிஸ்ட்,
சிஸ்ட். ம்.
சிஸ்ட் தான் டியூமரா மாறும் நாள்பட நாள்பட கெட்டியாகி.
ம். நீர் கட்டி தான்.
ஆமா, நீர் கட்டியில இன்னும் மண் சேர்ந்து சேர்ந்து சேர்ந்து
ம்.
அது சிஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிஸ்டுக்கு ரத்தம் போகுது, ஒரு சிஸ்ட் வந்து நரம்புல முக்கால் பாகத்தை அடைச்சிருக்கு ஏதோ ஒரு இடத்துல,
ம்.
அதை தாண்டி ரத்தம் கொஞ்சம் போகும்.
ம்.
ஆனா இதுல மேல பட்டு ஸ்லோவாய்த்தானே போகும், ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி இது.
ம்.
அப்ப அது பட்டு ஸ்லோவாகும் போதெல்லாம் ரத்தத்துல எதெல்லாம் தூக்கிட்டு போ, அந்த பிளாஸ்மாவை தூக்கிட்டு போகும், ரெட் செல்ஸை தூக்கிட்டு போகும் ரத்தம், வேஸ்டையும் தூக்கிட்டு போகும், கறியும் தூக்கிட்டு போகும் ரத்தம்.
ம்.
இது எல்லாமே அங்க டெபாசிட் ஆகும்ல ஸ்லோவாகிற இடத்துல.
ஓகே. ம்.
இந்த டெபாசிட் ஆகிறதெல்லாம் இந்த சிஸ்டம் ஒட்டிக்கிட்டே இருக்கும். நாள் பட அந்த சிஸ்டம் வந்து டியூமரா மாறிடும். இது பெருசாயிட்டே இருக்கும். அவன் ஒன்றும் பண்ண வேண்டாம், அதுக்கு தீனியே கொடுக்கணும்னாலும் அது சைஸ் பெருசாயிட்டே இருக்கும் நாள் பட நாள் பட.
ம். ம்.
இது பெருசாகி கடைசியில் என்ன ஆயிரும், அந்த நரம்புனுடைய வாசலே அடைச்சிரும்.
ம்.
என்னைக்கு அது அடைக்குதோ
ம்.
அப்ப வந்து ஃபுல் பிளாக், கார்டியாக் அரெஸ்ட் ஆயிடும்.
ஓகே.
இதே இந்த நரம்புல பிளாக் இருக்கிறவங்க
ம்.
அதிர்ச்சியான விஷயத்த கேட்டாங்கன்னா அப்பவும் ஹார்ட் அட்டாக் வரும்.
ஓகே.
ரத்தம் அதை தாண்டி போக முடியல, உங்களுக்கு அதிர்ச்சியா விஷயம் நடக்குது, உடனே பிபி ரைஸ் ஆகும், ரத்தம் வேகமா ஓடும்ல, வேகமா ஓடும், போய் அதை தாண்டி போக முடியாது.
ம். ம். ம்.
போன வேகத்திலே திரும்பி இதயத்துக்கு திரும்பி வரும், டம்முன்னு வந்து அடிக்கும்.
ம்.
அடைச்சதுன்னா நெஞ்சை பிடிச்சிக்குவாங்க, யாரோ நெஞ்சத்துல குத்துற மாதிரி இருக்கும். கார்டியாக் அரெஸ்ட், ஹார்ட் அட்டாக், எதா இருந்தாலும் கடைசியில் இப்படித்தான் மாறும்.
ம்.
சரி, இது வந்து நார்மலா விழிப்பு நிலைக்கும் தூக்கத்துக்கும், தியானத்துக்கு வேற.
ம்.
இது வந்து சம்சாரிக்கு.
ஓகே.
இதே மலச்சிக்கல் இருந்ததுன்னா இதே சிஸ்டம் இதே டியூமரும் அவங்களுக்கும் ஃபார்ம் ஆகும்,
ம். ம்.
தியானம் பண்றவங்களுக்கும் ஃபார்ம் ஆகும். ஆனா அங்க பிளட் ஃப்ளோ ரொம்ப கம்மி, அதாவது பிபி ரொம்ப கம்மி தியானம் பண்ணும்போது.
ஆ. ம். கம்மி. ஓகே.
மலச்சிக்கலே இருந்தாலும் பிபி ஸ்லோவா போகும், அப்ப கார்டியாக் அரெஸ்ட் வராது, வந்தா லேசா வரும்.
ம். ஆ.
ஆனா இது என்ன ஆகும், அப்பவும் வந்து அந்த சிஸ்டம் தாண்டி தானே ரத்தம் போகும் ஸ்லோவா போனாலும்.
ஓகே.
இது போறதே ஸ்லோ.
ம்.
அந்த ஸ்பீடு பிரேக்கரான சிஸ்டம் தாண்டி போகும்போது இது ரொம்ப முக்காவாசி அதுகிட்ட என்னவெல்லாம் சாலிடு சுமந்து போதோ அத்தனையும் வந்து அந்த சிஸ்டில் டெபாசிட் பண்ணிடும் கீழே.
ம்.
அது சிஸ்ட் ரொம்ப சீக்கிரம் டியூமர் ஆயிடும் சம்சாரியை விட. ஏன்னா ஸ்லோவா போகுது, அது
ம்.
பிபி ஸ்லோ இல்ல,
ஓகே சாமி.
ரொம்ப ஸ்லோவா போகும்.
ம்.
அவங்களுக்கு இந்த பேராலிசிஸ், ஹார்ட் கார்டியாக் அரெஸ்ட் எல்லாம் வராது, டியூமர் வந்துடும் அந்த இடத்துல.
ஓ.
ஹார்ட் அட்டாக் வராது அவங்களுக்கு,
கூட்டால அப்படியே கட்டிடும். ம்.
கட்டிடும் கட்டிடும். பிளட் ஃப்ளோ ரொம்ப ஸ்லோவா இருக்கிறதுனால அது போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் ஹார்ட்டுக்கு வராது. தியானத்துல பல்ஸ் ரொம்ப ஸ்லோவாயிடுது இல்ல. இதே தியானத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி உடம்ப வச்சுட்டு என்னைக்கு இயக்கத்துக்கு சம்சாரி மாதிரி வர்றாங்களோ, மலை ஏறணும் ஏதாவது பண்ணணும்னு முயற்சி பண்ணும்போது அன்னைக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்துருவாங்க.
கண்டிப்பா. ம். ம். ஏழு. ம்.
டியூமரும் கார்டியாக் அரெஸ்டும் ஒன்னா உண்டாகும், இல்லாட்டி டியூமர் உண்டாயிடும்.
ம்.
அதனால உடம்புல வந்து பிளாக் இல்லாம வச்சுக்கிறது தியானத்துக்கு ரொம்ப அடிப்படை. அது இந்த காலத்துல மலச்சிக்கல் இல்லாம இருக்கிறது.
ம். ஆ.
சம்சாரியா இருந்தா அது பேராலிசிஸ்ல முடியும்,
ஓகே ஓகே.
அந்த பாகத்தை அசைக்க முடியாது.
ம்.
இந்த பேராலிசிஸ் வாழ்ற வரைக்கும் இருக்கும், கடைசியில கார்டியாக் அரெஸ்ட்ல இறந்து போயிடும்.
ம். ம்.
தியானம் பண்ணக்கூடிய யோகியா இருந்தா, மலச்சிக்கலோடு இருந்தா அந்த சிஸ்ட் டியூமரா மாறி மாறிடும், cancer ஆ ஒரு மாதிரி மாறிடும் ஒரு நாள்.
ம். ம்.
அவங்களுக்கும் கார்டியாக் அரெஸ்ட் வரும். அதனால மலச்சிக்கல் இல்லாம உடம்ப சுத்தம் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆ.
அதுக்கு தான் அகரதீட்சை வேணும், உப்பு வேணும்.
ரொம்ப உப்பு வேணும். ம்.
அதனாலதான் எடுத்த உடனே தியானம் பண்ண வேண்டாம், உப்பு ஒரு வருஷம் சாப்பிட்டு உடம்ப சுத்தி பண்ணிக்கணும்னு சொல்றது அதுக்கு தான்.
ஆ. ஓ.
உடம்ப ஒரு வருஷம் சுத்தி பண்ணிட்டோம்னா இந்த சிஸ்டு இந்த பிளாக் எல்லாம் வந்து கிளீன் ஆயிடும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ரத்தம் ஸ்லோவா தியானம் பண்ணாலும் சரி, பிராணாயாமம் பண்ணாலும் சரி, தியானம் பண்ணா ஸ்லோவா போகும்.
ம். ஆ. ம்.
டெபாசிட் எங்கேயும் ஆகாது, உங்களுக்கு டியூமர் உருவாகாது, தியானம் சித்தியாகும்.
ஆ. ம். ம்.
இல்லை இந்த காலத்துக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம திங்கிற சாப்பாடே ஜங்க் ஃபுட்டு,
ஓகே ஓகே.
எல்லாத்துலயும் பிளாஸ்டிக் கலந்துருக்கு.
ம்.
அப்ப அது போய் உள்ள செட்டில் ஆகும்.
ம்.
கர்ப்பசாதனை பத்தி பேசவே இல்லை.
ம்.
தியானத்துக்கே உடம்ப சுத்தி பண்ணிக்கணும்.
சதி பண்ணணும். ம்.
இப்போ உப்பை சாப்பிட்டு உப்பு வந்து எல்லாத்தையும் செரிக்கும்ல, நேரடியா சுண்ணம் சாப்பிடக்கூடாது, ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
ம். ம். ஆமா சாமி. Okay okay okay. ஆ.
உப்பை சாப்பிட்டு இந்த மலதளவுலாம் திறந்து விட்டு உடம்ப அசிட்டிக் பாடியா மாத்திக்கிட்டு அப்ப வந்து பிராணாயாமம் அதுக்கப்புறம் பண்ணா, தியானம் பண்ணா, ஏன் பிராணாயாமம் பண்ணிட்டு அப்புறம் தியானத்துக்கு வரணுங்கிறதுக்கும் வரும் இதுல.
ம். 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 ம்.
இப்ப வந்து உடம்ப அசிட்டிக்கா மாத்தியாச்சு, அந்த நரம்புகள் இருந்த அடைப்பெல்லாம் திறந்தாச்சு.
ம். ஓகே.
இப்ப பிராணாயாமம் பண்ணோம்னா எங்கேயும் போய் ஸ்பீடு பிரேக்கரே இல்லை நரம்புகளுக்குள்ள.
ம். Okay okay. ஆ.
அப்ப பிளட் ஃப்ரீயா போயிட்டு ஃப்ரீயா வரும், எங்கேயுமே பிளாக் இல்ல, கார்டியாக் அரெஸ்ட் வராது, அட்டாக்கே வராது, அந்த இதய வலி வராது.
ம். ஓகே ஓகே. ம்.
இதே ரிவர்ஸ்ல நான் வாசி கத்துக்கிறேன் பிராணாயாமம் கத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உடம்பு இந்த மாதிரி கறி பிளாக்கை வச்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா எங்க போகுதோ எங்க பிளாக் இருக்கோ அங்க வந்து அதிவேகமா போயிட்டு முட்டி திரும்பி அதிவேகமா திரும்பி வரும்.
ம். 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 ம்.
என்ன வேகத்துல போச்சோ அதே வேகத்துல திரும்பி வரும், செஸ்ட் பெயின் வந்துடும்.
ம். Okay okay.
அதனாலதான் பிராணாயாமம் வாசி சித்தி ஆகணும்னா முதல் வேலை உப்புனால உடம்ப சுத்தம் பண்ணிக்கணும்.
ம். உப்புனால சுத்தம் பண்ணோம்னா டெய்லி உப்பு எடுத்து பேதி ஆக்கிடணுமா சாமி? டெய்லியா?
இல்ல இல்ல ஒரு வருஷத்துக்குன்னா பத்து மாசத்துக்கு.
பத்து ஒரு வருஷத்துக்கு. ஆ. நான் அதான் பத்து மாசம் அதான் சாமி. அது எப்படி கணக்கு?
ஆமா, பத்து மாசத்துக்கு உப்பு பஸ்பத்தை சாப்பிடணும்.
ஆ. ஓ. ஆ.
உப்பு பஸ்பத்தை சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா பிராணாயாமம் பழகிட்டு வரணும்.
ம்.
கர்ப்பசாதனை பத்தி சொல்லவே இல்லை, ஏன்னா அதை கேட்காதீங்க.
புரியுது சாமி. ஆ.
ஆமா, அதை பத்தி பேசவே இல்லை, யோகத்துக்கு மட்டும்தான்.
ம்.
உப்பை சாப்பிட்டு உடம்புல மலம் சேராத அளவுக்கு உணவை பத்தி எங்களை சாப்பிட்டு வச்சுக்கிட்டு, அது அந்த டயட் இருக்கும், யோகிக் டயட்னு சொல்லி இருக்கும், பூரா ஆணிகள் இருக்கும், என்ன பத்தியம் என்ன நியமம் இருக்கணும், என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது எல்லாம் இருக்கும்.
ஆ. ம். ஓகே ஓகே ஓகே. ஆ. ம். ம்.
விவரமா அதை கேட்டுக்கணும்.
ஓகே.
இப்போ உப்பை வந்து காலையில சாயந்தரம் உப்பு பஸ்பத்தை சாப்பிடணும்.
ம்.
இது சாப்பிட்டுட்டு வர வர என்ன ஆகும்,
ம்.
உடம்புல பசி ஜாஸ்தி ஆகும்.
ம்.
எவ்வளவு பசி ஜாஸ்தி ஆனாலும் டயட்டை விட்டு வெளியில போகக்கூடாது.
ஓ. ம்.
அப்ப என்ன ஆகும், இந்த பசி இந்த டயட்ல இருக்கிற உணவுகள் எல்லாம் வந்து கறி ரொம்ப கம்மியா இருக்கும். அதுல
ம். ம்.
இப்போ உடம்புல இருக்கக்கூடிய கறி விளாக்கெல்லாம் வந்து இது எடுத்துக்கிட்டே இருக்கும் உப்பு. நேரடியாக உப்பு ச- சுண்ணம் சாப்பிட்டோம்னா அது பொருந்தாது, அது செய்யக்கூடாது. திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். இதுக்குன்னே ஒருத்தன் இருப்பான். நீங்க கடைசியா அந்த பதினாலாவது தேதி இப்பவே கேள்வி கேட்டீங்கன்னா அந்த ஒரு கோடி நான் இப்பவே வாங்கிட்டு போயிடுறேங்கிற மாதிரி.
சரி.
நேரடியா சுண்ணம் சாப்பிடுறேன்னு சொல்லி சுண்ணம் சாப்பிட்டா வாய் வந்து போகும், அதெல்லாம் வேற, இதயம் பிளாஸ்ட் ஆயிடும். முதல்ல உப்பை சாப்பிட்டு இந்த உப்பை தினசரி சேர்த்துட்டே இருக்க இருக்க உப்பை வந்து கர்ப்பமாவும் சாப்பிடுறது, காலையில வெறும் வயிற்றுல கர்ப்பமாவும் சாப்பிடுறது. அதுக்கு தக்க அனுபவம் இருக்கு, அது பூரா எழுதியிருக்கும் எதோட சேர்த்து சாப்பிடணும்னு சொல்லி. சாப்பிட்டு காலை சாயந்தரம் சாப்பிட்டுட்டு இருக்கணும். இதே உப்பை கட்டி வச்சுக்கணும். உப்பு பஸ்வம் வேற, உப்பு கட்டு வேற. இந்த உப்பு கட்டை வந்து நம்ம சாப்பிடுற உணவுல சேர்த்துக்கணும், சாதாரண உப்புக்கு பதிலா. அப்போ உணவுல சேர்க்கும் போது அந்த உணவுல இருக்கக்கூடிய கறியை இதுவே டைஜஸ்ட் பண்ணிடும். முதல்ல வயிற்றுக்குள்ளே போக வேண்டியதில்லை, சமைக்கும் போதே டைஜஸ்ட் ஆயிரும். அந்த ஃபுட்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத கறி வந்து இது சுத்தம் பண்ணிடும், அந்த உணவு சுத்தி ஆயிடும். இப்ப அந்த உணவை சாப்பிடும்போது உணவுல பிளாக் சேராது. இந்த உப்பு உள்ளு உப்பு கர்ப்பமா சாப்பிடுற உப்பு ஒரு பக்கம் போய் உடம்ப சுத்தம் பண்ணும். நம்ம உப்பு கட்டு சாப்பிடுறோமே அது ஒரு பக்கம் வந்து உடம்ப சுத்தம் பண்ணும். இப்போ பிளாக் எல்லாம் ரிமூவ் ஆயிட்டே வரும். நம்ம தலையிலிருந்து கால் வரைக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி, அத்தனை நாடியிலையும் ஒரு பிளாக் கூட இல்லாம எல்லாம் சுத்தமாயிடும். அது நமக்கே தெரியும். பத்து மாசம் கழிச்சு வித்தியாசம் நல்லா தெரியும். ஒன்பதாவது மாசம் தெரியும். தூங்கிட்டு இருந்த குழந்தை முழிக்கிற மாதிரி கண்ணு திறக்கும். இதுக்கப்புறம் பிராணாயாமம் பழகணும். பழகுனா அப்ப அதனுடைய பலன் வித்தியாசமா இருக்கும். அப்புறம் சுண்ணம் சாப்பிட ஆரம்பிச்சோம்னா அது கர்ப்பம் மாதிரி எப்ப எத்தனை நாள் தேவையோ எத்தனை வருஷங்கள் தேவையோ அது வரைக்கும் சாப்பிட்டு இருக்க வேண்டியது. இது இல்லாம உட்கார்ந்தோம்னா டியூமர் கண்டிப்பா வரும், தப்பவே முடியாது. சிஸ்ட் இல்லாம உடம்புல யாருமே கிடையாது. வழலை கட்டி இல்லாம உடம்புல யாருமே கிடையாது. குழந்தை பிறந்த குழந்தைக்கு இருக்கும் கபம் இருக்கும், அதாவது அடைச்சு நிக்கிற கபம். கபம் வேற, உமிழ்நீர் கபம் தான் அது, கப நீர். வழலை வேற, கோழை வேற. வழலைங்கிறது தேர்ட் ஸ்டேஜ். மெழுகு இருக்கு, அந்த மெழுகு வந்து சூடு பண்றோம்னு வச்சுக்கோங்க.
இந்த மெழுகு சூடு பண்ணா உருகி தண்ணி ஆகுதுல்ல, இந்த உருகி தண்ணி ஆகுது, அது வந்து நம்ம உமிழ்நீர், அது கபநீர்.
ஓகே சாமி. ம்.
உறைஞ்சு போற நிலையில் இருக்கும். அதாவது அந்த மெழுகு அமுத்துனா அமுக்க முடியும், இது தண்ணியே கிடையாது இப்போ, ஆனா கெட்டியாவும் ஆகல.
ம். புரியுது சாமி, புரியுது. ஆ. ம். ம். ம்.
இது கோழை, அது தொண்டையில் இருக்கிறது கோழை.
ம். ம்.
இந்த மெழுகாவே மாறிடுச்சு இல்ல.
ஆமா.
மூணாவது இது வழலை.
ம்.
ஒவ்வொரு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு.
Okay okay.
வழலை சுத்தின்னு தனியா இருக்கு, கோழை சுத்தி வேற இருக்கு, கப சுத்தி வேற இருக்கு.
ம்.
இந்த உறைஞ்ச வழலை இல்லாம ஒருத்தர் கூட கிடையாது.
ம்.
இந்த உறைஞ்ச வழலை வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்க, இல்ல இல்ல எங்களுக்கெல்லாம் அப்படி எல்லாம் இல்ல அப்படின்னா அண்ணாக்கு வாசல் எப்போ திறந்திருக்கும், சுழுமுனை திறந்து எப்போ ஓடிட்டு இருக்கோம், பிராணன் வந்து சகசரா ஏறிட்டு இருக்கும்.
ம். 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 ம்.
கப சுத்தி வழலை சுத்தி பண்ணா மேல இருந்து ஒண்ணும் வடியாது,
ம்.
இருந்தா தானே வடியும்.
கண்டிப்பா.
கப சுத்தி பண்ணா கெட்டி கெட்டியா விடுவோம், சங்கிலி தொடர் மாதிரி விடுவோம் கோலை.
ம். ம்.
முதல்ல கப சுத்தி வரலை சுத்தி பண்ணோம்னா நீர் வடியும், அது கப நீர்.
ம்.
ரெண்டாவது அது கோலை, சங்கிலி தொடர் மாதிரி கோலையை விழுகும்.
ம். ம்.
சிலருக்கு வழலையே வரும். இந்த வழலை விழுந்தா உடம்பு ரொம்ப மோசம்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்படி எங்களுக்குள்ள உடம்புல வழலையே இல்லை, கிளீனா தான் இருக்கு.
ம்.
யாரை கேட்டாலும் அதான் சொல்றாங்க.
ம்.
வைத்தியர்கிட்ட போற பேஷண்ட் கேட்டா எப்ப மோஷன்ல ஃப்ரீயா போகுது, அதெல்லாம் ஒன்றும் தொந்தரவே இல்லைங்க.
ஆ, அதெல்லாம் இல்ல அப்படின்னு
அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போக கூடாது.
போகல, ஒத்துக்கவே மாட்டான்.
ஆமா,
அதை கௌரவ குறைச்சலா பார்ப்பான். ம்.
இவங்க இவங்க சுளுத்தி ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
ஆ.
இது ஒரு குரூப்பு, அது ஒரு குரூப்பு.
ம். ம்.
ஏன் இந்த வழலை வந்து அண்ணாக்கள் இல்லை அப்படின்னா ஞானம் உதயமா இருக்கும்,
ம். சுளுத்தி யாசனம். ஆ, உதயமே. ஆ, ஆ.
தியானம் கலையாது, தூக்கமே வராது.
வராது.
உட்காந்தா
ஓ, ஓ, ஓ.
ஏன் தூக்கம் வருது?
ம்.
மூளை தூங்குமா அது இருந்ததுன்னா?
ம். தூக்கம் வருதுன்னா அந்த நீர் போய்
அது தாண்டி போக முடியல.
போக முடியல.
அங்க போற உஷ்ணத்தை கவனம் கொடுக்குறோம் நெத்தியில, புருவ மத்தியில கவனம் கொடுக்குறோம்.
ஓகே.
அந்த இடம் ஆக்சுவலா சூடாகணும்.
ஓகே. ஓகே.
ஆனா தூக்கம் வருதே, அப்ப சூட்டை யாரோ எடுத்துக்கிறாங்கன்னு தானே அர்த்தம்.
ஆ.
சூடு போயிட்டே தான் இருக்கும்,
அந்த நீ நீர் ஆ நீர் எடுத்து. Okay okay. ம்.
நீர் எடுத்துட்டு ஆவியாயிட்டு இருக்கும்.
மாறி ஆயிட்டு இருக்கு, அதனால மந்தமாயிட்டு தூக்கம்.
ஆனா அந்த நீர் ஆவியாயிடுச்சு, எடுத்துட்டு போயிடுச்சு.
ம்.
இது வரைக்கும் நம்ம கொடுத்த சூட்டை, மூலத்துல இருந்த சூட்டை எப்படியோ வந்து எழுப்பி மேல எழுப்பிட்டோம். அது வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் மேல போகுதுன்னு வச்சுக்கோங்க அப்ராக்சிமேட்டா.
ம். ஆ. ம்.
நூறு பர்சன்ட் போகல, போகாது.
ம். ம்.
மூலத்துல இருக்கிறதெல்லாம் மேல போகலன்னு வச்சுக்கோங்க, ஒரு இருபது பர்சன்ட் போகுது.
ம்.
கொஞ்ச நேரம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் போகும், இருபத்தஞ்சு போகும், அப்புறம் முப்பது போகும், இப்படி நாற்பது போகும். என்னைக்கு நூறு போகுதோ துரியாதீதம் வந்துடும்,
ம்.
அடங்கிடும்.
ம்.
அப்ப மேல போயிட்டு இருக்கோம், இந்த பத்து பர்சன்ட் போகுது, போய் வந்து கபநீரை ஆவியாக்கிடுது.
ம்.
அதுக்கப்புறம் பதினொன்னு பன்னெண்டு அது போயிட்டு இருக்கணும்ல.
ம்.
போறதுக்கு முதல்ல கீழே இருக்கணும். பதினொன்னாவது இருந்தா தானே போகும் கீழே.
ம்.
இருளில அதான் Diabetes வந்துருச்சே, அப்புறம் எப்படி அங்க இருக்கும்?
ஓகே. ம்.
நாற்பதுலயே Diabetes ஸ்டார்ட் ஆயிடும். அது மழைக்கட்டு இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, நிறைய வரும்போதே ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
நிறையனாவே குண்டலினி நஷ்டம்தான்.
ம்.
ஞானம் வந்ததுக்கு அப்புறம் வந்தா ஒரு பிரச்சனையும் இல்ல, அதுக்கு முன்னாடி வந்தா சிக்கல். சரி, இப்ப மூலத்துல இல்ல, அந்த பதினோராவது பர்சன்டேஜ் இல்ல.
ம்.
இந்த பத்து பர்சன்ட் போய் அந்த சூட்டை பயன்படுத்தி அந்த நீரை ஆவியாக்கிடுச்சு, நல்லது.
ம்.
ஆனா அந்த அடுத்தது பதினொன்னாவது போகல.
ம்.
அப்ப என்ன ஆயிடும், மேற்கொண்டு அங்க சூடு இருக்காது, புருவ மத்தியில குளிர்ச்சியாக ஆரம்பிச்சிடும்.
ம்.
இது வரைக்கும் போயிட்டு இருந்தது இப்ப போகல. அப்ப அந்த கபநீர் என்ன பண்ணிடும், அதனுடைய வேலையை அதை செஞ்சிடும்.
ம்.
சூடு கொடுக்கல இல்ல, தூக்கத்தை இது கொடுத்துரும்.
ம்.
தியானம் பண்ணா தூக்கம் வருதுன்னா சரிப்படுத்திக்கணும்னு அர்த்தம்.
ம். ம்.
சூட்டை மேல கொண்டு போனா அந்த நீர் வந்து ஆவியாயிடும் நிஜம். ஆனா அந்த சூடு போய் சேர்றதுக்கு வாசல் ஃப்ரீயா இருக்கணும்ல, பாத பாதம் திறந்திருக்கணும்ல,
ம். ம்.
அதுக்கு உப்பு வேணும் முதல்ல.
ம்.
இப்ப உள்ள இந்த காலத்துல எல்லாம் பூரா வந்து பழங்களா திங்குதுங்க.
ஆ. ஆமா.
பழங்கள் சாப்பிட்டா வெயில் போகணும்.
ம்.
அந்த பழத்துல இருக்கக்கூடிய நீர் போயிட்டு அதுல இருக்கக்கூடிய உப்பு நம்ம உடம்பு கிடைக்கும். அந்த உப்பு வந்து கால்சியமா கொஞ்ச நாள் கழிச்சு மாறும்.
ம்.
உழைக்கணும். பழத்தை தின்னு போட்டு இவங்க ஏசியில உட்காந்துக்கிறாங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க, ஒபேஸ் ஆயிட்டே தான் போகும். அதுல இருக்கிற கபநீர் ஊதிட்டே போகும். என்னைக்கு Diabetes வருதோ மொத்தமா அந்த நீரெல்லாம் கீழ் நோக்கி இறங்க ஆரம்பிச்சிடும். இவ்வளவு நேரம் ஊ- ஊதி இருந்த உடம்பு டக்குன்னு உள்ளே சுருங்கி வயோதிகம் வந்துடும்.
ம்.
இத்தனையும் சாப்பிட்டுப்புட்டு கபமா இருக்கிறது, கறி நிறைய இருக்கிறது,
ம். ம்.
அதாவது கப நீர் கபம் நிறைய இருக்கிற உணவு, வழலை நிறைய இருக்கிற உணவு, மண்ணு நிறைய இருக்கிற உணவு, இதெல்லாம் அதாவது டைஜஸ்டே பண்ண முடியாது.
ம்.
இதெல்லாம் சாப்பிட்டுட்டு
ம்.
யோகம் வந்தா எப்படி சித்தி ஆகும்?
ம்.
நம்ம இன்னைக்கு கண்டதையும் சாப்பிடுறோம்.
கண்டிப்பா. ம்.
முன்னாடி உடம்ப கொஞ்சம் தயார்படுத்திட்டு தான் அப்புறம் யோகத்துக்கு வரணும். இதெல்லாம் பட்டாதான் தெரியும்.
பட்
ஆ.
இப்ப பாடாப்படுறாரு அந்த சாமி.
யார் சாமி? நம்ம பொண்ணு சாமி.
பெரியவர் தியானம் பண்ற தூக்கம் வருது.
ஆ.
இப்ப எல்லாத்துல இருந்து ஃப்ரீ ஆயாச்சு, குடும்ப குழந்தை இல்ல, பொறுப்புகள் எல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
ஆனா வயசாயிடுச்சு.
ஆ, இது.
இப்ப உட்கார்ந்தா தூக்கம் வருது, தெளிவா தெரியுது கபம் தான் இந்த வேலையை பண்ணுதுன்னு.
ம்.
இவங்க எல்லாம் வந்து நமக்கு ஒரு ரெண்டு ஜெனரேஷன் முன்னாடி இருக்கிறவங்க.
ஆ.
அவங்களுக்கு எல்லாம் நல்ல சோறு கிடைச்சிருப்பாங்க, கேப்பக்களி கூழு கம்மங்கூழ்லாம் குடிச்சிருப்பாங்க. இன்னைக்கு அப்படியா
ஆ.
என்னன்னு கேக்குறான் அதெல்லாம்.
ஆமா.
அவங்களுக்கே இந்த பாடுபடுத்துன்னா இந்த ஜெனரேஷனுக்கு என்ன பண்ணும்?
ம். ஆமா, கண்டிப்பா.
உடம்ப வந்து சுத்தம் பண்ணிக்கணும்.
ம். ம்.
உப்பை வச்சு உடம்ப சுத்தம் பண்ணி அது சக்கராஸ் திறக்கிறதுன்னு சொல்லலாம், பிளாக் எல்லாம் ரிமூவ் பண்றது, கறியெல்லாம் கிளீன் பண்றது, அடைப்புகள் திறக்கிறது, நாடி சுத்திங்கிறது இதுதான்.
ம். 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 ம்.
எழுபத்தி ரெண்டாயிரம் நாடில இருந்து எல்லாம் எடுத்துருச்சுல்ல.
ம்.
இதை விட்டுட்டு கண்ட தின்னு விட்டு மூச்சை பிடிச்சிக்கிட்டு நாடி சுத்தி பண்ணா எப்படி ஆகும்?
ஓகே. ம். ம். இது ம். ம். சாமி, இந்த ப- இந்த பத்து மாசம் அப்படின்றது வந்து டெய்லி உப்பு குடுத்துட்டே இருந்தா அதுவா அது அளவை கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணினே போவீங்களா இல்லைன்னா? ஒரு
மூணாவது நாள் தெரியும். அளவெல்லாம் இன்க்ரீஸ் பண்ண முடியாது, குறைக்கலாம் தான் தோணும்.
ம். ஓ அப்படியா?
மூணாவது நாள் தெரியும், உட்கார்ந்த மாதிரியே இருக்கும், பேதி போயிடும், தெரியாது என்னடா ஈரமா இருக்குன்னு பார்க்கணும், அப்படியாயிடும்.
ம். ஆ. ஓ சரி.
உப்பு உப்புனுடைய வீரியம் அப்படி. பத்தியமும் உப்பு இருந்தா, பத்தியம் இல்லாம கண்டதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவை செரிக்கிறதுக்கே உப்புக்கு சரியா போயிடும், உடம்புல இருக்கிற கழிவு செரிக்காது.
ஓ. ம். தெரிக்காது. ஓ சரி.
இதே சரியான அனுபவத்தின்படி சாப்பிட்டோம்னா அது கர்ப்ப சாதனை ஆயிடும்.
ம். ம்.
அதனுடைய வீரியம் சொல்லி மாறாது.
ம்.
இதுவே போதும், இந்த உப்பு பஸ்மமே போதும்.
புரியுது. ம்.
இது இல்லாம ரொம்ப கஷ்டம்.
ம்.